வணக்கம் பாஸ்கரன் சார்.
ஆ வணக்கங்க.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் SellurRaju அவர் வந்துட்டு ராணுவ வீரர்கள் குறித்து இழிவா பேசியது சர்ச்சையா மாறி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம் சார், அவர் வந்து தெர்மாகோல் விஞ்ஞானி சார். அவர் அவர் மந்திரியாக இருக்கும்போது வைகாத்துல இருக்க நீரெல்லாம் வந்து எவாபரேட் ஆகுதுன்னு சொல்லி தெர்மாகோல் போட்டவர். அது மாதிரி விஞ்ஞானி அவரு. அவருக்கு இராணுவத்தை பற்றி என்ன தெரியும்? இராணுவத்தை பற்றி பற்றி பேசுறதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்குது? முத இவர் ஒரு மந்திரியாக இருந்தவர், இப்போ எம்எல்ஏவாக இருந்தால் இவர் வாய்க்கு வந்தபடி இராணுவ வீரனை பற்றி அவனுக்கு என்ன பாராட்டு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தரக்குறைவாக இவர் பேசுறதுக்கு இவருக்கு எந்த வித யோக்கியதையும் கிடையாது சார். சார் இவருக்குன்னு இல்லை சார், அரசியல்வாதி எந்த பயலுக்குமே யோகியதை கிடையாது ராணுவத்தை பற்றி பேசுறதுக்கு. இவன் வேல்முருகன் அப்படிதான் பிஎஃப்ஐ வந்து ராணுவத்துக்கு நிகராக செயல்படுதுன்னா இவனுக்கெல்லாம் என்னங்க தெரியும் ராணுவத்தை பற்றி? இவங்க வீட்டில் யாருங்க இருக்கா ராணுவத்தில்? எதுக்காக இவங்க வந்து ராணுவத்தையே உரசுறானுங்க? அரசியல்வாதினா அரசியலை பார்த்துட்டு போவாடா, ஏன்டா எங்ககிட்ட வர்றீங்க? நாங்கள் ஏதாவது உங்களை பற்றி ஏதாவது பேசுகிறோமா? இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் narendramodi இருக்காரு அப்படின்னாக்க அவரு எவ்வளவு ஒரு நல்ல காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு எதிராக வந்து எடுத்த நடவடிக்கை மிகவும் மிக பெரிய அருமையான நடவடிக்கை. அவர் இன்னைக்கு வந்து ஒரு கேபினட்டை கூப்பிட்டு ஒரு மந்திரி சபையில ஒரு தீர்மானம் இது பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை பண்ணி முப்படை தளபதி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. முப்படை தளபதி என்ன பண்ணுவாரு? அவரு கீழே இருக்க லெப்டினன்ட் ஜெனரல் தான் ஒப்படைக்கிறாரு. லெப்டினன்ட் ஜெனரல் என்ன பண்ணுவாரு? அவங்க கமாண்டிங் ஆபீசர்கிட்ட கொடுப்பாரு. கமாண்டிங் ஆபீசர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு கீழே இருக்க அதிகாரிட்ட கொடுப்பாரு. இன்னைக்கு ஒரு ராணுவ வீரன் ஒரு பத்து பேரை சுட்டு கொன்னான், ஒரு பத்து விமானத்தை சுட்டு கொன்னானாக்க அந்த ராணுவ வீரனுக்கு பெருமை, அந்த கமாண்டிங் ஆபீசருக்கு பெருமை, அவங்கள வழி நடத்துற லெப்டினன்ட் ஜெனரலுக்கு பெருமை, அந்த முப்படை தளபதிக்கு பெருமை, பாதுகாப்பு அமைச்சருக்கு பெருமை, பிரைம் மினிஸ்டருக்கு பெருமை. பிரைம் மினிஸ்டருக்கு பெருமைனா நம்ம இந்திய நாட்டுக்கே பெருமை. அப்படி ஒரு ராணுவ வீரன் வந்து தன்னோட உயிரை துச்சமா நினைச்சு தான் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு சோறு தண்ணி இல்லாம எவ்வளவு அவன் கஷ்டப்பட்டு அந்த போர் முனையில நின்று அவன் வந்து எப்படி அவன் ஒரு தியாகம் பண்றான் சார். என் சகோதரன் தினம் தினம் செத்து பொழைக்கிறான். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்க? SellurRaju அவர் இஷ்டத்துக்கு பேசிட முடியுமா? அவரு அவர் இஷ்டத்துக்கு என்னமோ பேசிக்கிட்டே இருக்காரு. இவங்கெல்லாம் இந்த அரசியல்வாதிகள்லாம் யாருங்க ராணுவத்தை பத்தி பேசுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது? இவங்களை இவர் வேணா போய் எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டோம், போய் அங்க போய் நிக்க சொல்லுங்க பாப்போம், அந்த பார்டருக்கு போயிட்டு வர சொல்லுங்களேன் பாப்போம். உயிர் பயம், சேர்த்து வச்சிருக்க காசு பறி போயிடுன்ற பயம், இப்படி இருந்துகிட்டு ராணுவத்தை பத்தி ராணுவ வீரனை பத்தி கேவலமா பேசிக்கிட்டு இவனெல்லாம் நாக்கா இருக்கணும் சார். இவங்கள
சார், ராணுவ வீரர்கள்லாம் எல்லையில போய் சண்டையா போட்டாங்க. போருக்கு தேவையான தொழில்நுட்ப கருவியெல்லாம் வந்துட்டு கொடுத்ததே மத்திய அரசு தான்.
ராணுவ வீரர்களுக்கு ஏன் திமுகவினர் வந்துட்டு பாராட்டு தெரிவிக்கிறாங்க, பிரதமர் தான் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி திமுகவினருக்காக ஒரு பதில் கொடுத்திருக்காரு சார். இது வந்து சர்ச்சையா மாற காரணம் என்ன சார்?
சார், ராணுவ வீரருக்கு பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தது பிரைம் மினிஸ்டர், அதுல எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாதுங்க. பிரைம் மினிஸ்டர் தான், அதான் சொல்லிட்டேனே. இன்னைக்கு ஒரு ராணுவ வீரர் செய்யற செயல் தான் சார் அந்த நாட்டுக்கே பெருமை. இவங்க அரசியல்ல இன்னைக்கு வந்து கூட்டு வச்சுக்கிட்டு கூட்டணி ஆட்சி வச்சு நடத்தணும் அப்படின்றதுக்காக பிரைம் மினிஸ்டரை புகழ்றாரு. அதை பத்தி எந்த வித தவறுமே கிடையாதுங்க. உண்மையான உண்மையான வார்த்தை தான். ஆனா ராணுவ வீரனை பத்தி இவங்க தரக்குறைவா பேசுறதுக்கு எந்த வித இதுவும் கிடையாது, யோக்கியதை கிடையாது. இன்னைக்கு டிஎம்கேல இவரு முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து ராணுவ வீரருக்காக வந்து ஊர்வலம் போய் ஒரு போர் முனையிலேருந்து போர் மெமோரியல்ல இருந்து போய் ஒரு அஞ்சலி செலுத்துறாரு, ஒரு இது பண்றாரு அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பெருமை சார். அது இவரால செய்ய முடிஞ்சா செய்யணும், செய்ய முடியாட்டி நீ ஓரமா ஒதுங்கியா. உன்னை யார் யார் கூப்பிட்டா எங்களை பத்தி பேசுறதுக்கு? உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு எங்களை பத்தி பேசுறதுக்கு? இவர் மு க ஸ்டாலினை கேவலப்படுத்துறேன்னு சொல்லிவிட்டு நினைச்சுக்கிட்டு எங்களை கேவலப்படுத்துறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. இது அவங்களுக்குள்ள இருக்க அரசியல் ஸ்டண்ட் அது. அதுக்கு நாங்க தான் நான் கிடைச்சோம். இந்த இவரை எடுத்துக்கங்க, போன தடவை இவங்க admk ல என்ன பண்ணாங்க, பிஎஃப்ஐயோட டைஎஃப் தான் வந்து எஸ்டிபிஐ கட்சி. எஸ்டிபிஐ கட்சி ஒரு தீவிரவாத அமைப்போட இருந்தது தானே அது. அதுல இருக்க நெல்லை முபாருக்கு எப்படி இவர் வந்து சீட்டு கொடுத்தாரு? இதுல திண்டுக்கல்ல வந்து எப்படி சீட்டு கொடுத்தாங்க இவங்க? அப்ப அவங்க கூட தீவிரவாத அமைப்போட இவங்க இருந்தவங்க தானே இவங்க. ஆ இவருக்கு என்ன தெரியும் ராணுவ வீரனை பத்தி? SellurRaju சொல்லி வைங்க, நாக்க அறுத்துருவோம். ராணுவ வீரர் நாங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. நாங்க எவனுக்கும் பயந்து வாழணுன்றது கிடையாது. எங்க உயிரெல்லாம் பணையம் வச்சுட்டு தான் நாங்க வந்திருக்கோம். இந்த ஆள் மாதிரி பேச ஆரம்பிச்சா எவனாவதுனாக்கா இன்னமே நடக்கிறதே வேற. இது வந்து எச்சரிக்கையா சொல்ல, அவங்களுக்கு கொடுத்த கெடுவா வச்சுக்கிட்டோம். மரியாதையா மன்னிப்பு கேட்கணுங்க SellurRaju. இவர் எந்த கட்சியில வேணாலும் இருக்கட்டும், இவர் எந்த பெரிய ஆளா வேணாலும் இருக்கணும், எங்களுக்கு இந்த மாதிரி ஆளை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. தொலைச்சி போடுவோம், தொலைச்சி. சொல்லுங்க சார்.
சார், இப்போ இந்த சம்பவத்துக்கு அதிமுக தரப்புல இருந்து மன்னிப்பு எதுவும் விளக்கம் எதுவும் கொடுப்பாங்களா சார்?
அது அது வந்து அவங்க தலைவர் Edapadi பழனிசாமி தான் கேட்கணும் சார். ராணுவ வீரனுக்கு எங்களுக்கு ஜாதி மதம் கட்சி அதெல்லாம் கிடையாதுங்க. எங்களை பத்தி யார் உரசினாலும் நாங்கள் வந்து இழுத்து கேட்போம் சார். இன்னைக்கு இந்திய நாட்டோட பெருமை வந்து இருபத்தி ஆறு உயிர் போச்சு சார். இருபத்தாறு பேர்த்தோட குங்கும போட்டு அழிச்சாங்கன்னா இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து செந்தூர்னு வச்சு சிந்தூர்னு வச்சு இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு, சிந்தூர் ஆபரேஷன். அப்படி இருக்கும்போது நீ பிரைம் மினிஸ்டர் வந்து புகழ்ற கொள்ற அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நீ எதுக்காக நீ வந்து எங்களை வந்து கேவலப்படுத்துற? எங்களை வந்து நீ கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல. உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ அரை ஒரு அரசியல்வாதி. இன்னைக்கு இந்த கட்சியில இருப்ப, நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போவ. Edapadi பழனிசாமி துரத்தி விட்டாருன்னா அடுத்த கட்சிக்கு போவ. நீ நீ வந்து எங்களை வந்து பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உனக்கு நாக்கு அறுத்துருவான், ஜாக்கிரதை. யாரா இருந்தாலும் சரி, நீ வேண்டாம் என் மேல வேண்டாம் கேஸ் கொடுத்துக்க.
மீண்டும் இணைந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
ஜெய்ஹிந்த் சார்.